காதல் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பொண்ணை சொந்த வீட்டுல இருந்தே 20 லட்ச ரூபாய் திருட வச்சு அவங்கள ஏமாத்திருக்காங்க. நம்ம சென்னையில நடந்த ஒரு உண்மை சம்பவம். நம்ம சென்னை குமணஞ்சாவடியில இருக்க ஒரு 18 வயசு ஒரு பொண்ணு, நம்ம மதுரவாயில இருக்க ஒரு பிரபலமான காலேஜ்ல தான் அவங்க வந்து பிசிஏ ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் புருஷோத்தம்மன் அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. அது காதலாக மாறுது. அவங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு நல்லா கெத்து காமிச்சிருக்காரு. போக நாள் போக போக அங்கே இங்கன்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் போயிருக்காங்க. ஸோ அந்த புருஷோத்தமன் இந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கார் வாங்கலாம்னு இருக்கேன் கரெக்டாக, ஸோ அதுக்கு வந்து எனக்கு ஒரு 20 லட்சம் தேவைப்படுது, நான் வாங்கிட்டேன்னா நம்ம சந்தோஷமா வெளியே எங்கெங்கேயோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இந்த பொண்ணுக்கும் ஆசையாயிடுச்சு. வீட்டில் இருந்த பீரோவில் அவங்க அப்பா சிறுக சிறுக சேர்த்து வச்ச அமௌண்ட்டு, மல்லிகை கடை வச்சிருக்காங்க, அவங்க எடுத்துட்டு போயிட்டு யாருன்னே தெரியாத கொஞ்ச நாளாக தெரிஞ்ச புருஷோத்தமன்ட்ட போயிட்டு கொடுக்குறாங்க. இப்படி நாளுக்கு போக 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 பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை விட்டு லைட்டாக விலக ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணோட அப்பா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என் வீட்டில் வச்ச 20 லட்ச ரூபாய் காணும். அப்போ தான் அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் காலேஜில் புருஷோத்தமன்ற ஒருத்தவங்க கிட்ட நான் இந்த அமௌண்ட்டை கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் எப்படியாவது விசாரிச்சு எனக்கு அந்த அமௌண்ட் எப்படியாவது மீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.